குஜராத்தில் 1800 கோடி மதிப்புள்ள போதைப் பொருட்களை தீவிரவாத தடுப்பு பிரிவு போலீசார் பறிமுதல் செய்தனர். நடுக்கடலில் கூட்டாக ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த அதிகாரிகள் சந்தேகத்திற்கு இடமான படகில் சோதனை மேற்கொண்டனர். அப்போது 300 கிலோ போதைப் பொருட்களை படகை சுற்றி கடலில் வீசப்பட்டிருந்ததை கண்டுபிடித்து அவற்றை பறிமுதல் செய்தனர். பாகிஸ்தானிலிருந்து கடத்தி வரப்பட்ட போதைப் பொருட்கள் கடல் வழியாக தமிழகத்திற்கு கொண்டுவர திட்டமிடப்பட்டிருந்தது முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது.
டெல்லி, மும்பை, பெங்களூரு போன்ற நகரைப் போல காற்று மாசுபாட்டை கட்டுப்படுத்துவதற்காக புருஹத் பெங்களூரு மாநகர பாலிகே உடன் இணைந்து ஒரு வாகனத்தை ஒப்பந்த அடிப்படையில் சென்னைக்கு கொண்டுவர மாநகராட்சி நிர்வாகம் ஏற்பாடு செய்துள்ளது. சக்சன் ஸ்வீப்பர் மூலம் முதலில் சாலை சுத்தம் செய்து தூசி மற்றும் குப்பைகள் அகற்றப்படும். அதைத் தொடர்ந்து அந்த இயந்திர வாகனமானது சாலையில் சமமாக சுத்திகரிப்பான நீரை தெளித்து தூசியை கட்டுப்படுத்தும். பிரதான சாலைகளில் மனிதர்களை கொண்டு துப்புரவு பணிகள் செய்வதற்கு பதிலாக இந்த இயந்திர வாகனங்களை பயன்படுத்த சென்னை மாநகராட்சி நிர்வாகம் திட்டமிட்டுள்ளது. மேலும் முக்கிய சாலைகளில் தூய்மை பணிக்காக 20 இயந்திரங்களை கொள்முதல் செய்ய முன்மொழிந்துள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.